கருப்பசாமிகிட்ட போய் நல்ல ஒரு மாலையை போட்டு விட்டுரும். அம்மைங்கிறதுக்கு அடுத்த சொல் பேசாமல் காப்பாற்று. வந்தாலும் எந்த குணம் பரப்பும் எவன் பால் இருக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ, சந்தமறை ஆவன் அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். சீட்டெல்லாம் தொடச்சி விட்டு வேலைக்கு போகிறதுக்கு அம்பிட்டு ஒத்தாசையும் பண்ணி நடத்துனதுக்கு இந்த ஆட்டம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருள்வதினியே. ஒரு மாயாதேவி நமஸ்காரம், பாலாதேவி நமஸ்காரம், லலிதா தேவி நமஸ்காரம், பார்வதி தேவி நமஸ்காரம், சரஸ்வதி தேவி நமஸ்காரம், சாயாதேவி நமஸ்காரம், சர்வாபியோ தேவதாபியோ நமஸ்காரம் சமர்ப்பயாமி. பூங்குவளை போதீர் பொறிவண்டே கண் போதீர் பொறிவண்டே கண் படுப்ப தேங்காதே போக்கிருந்து சீர்த்த மூளை பற்றி வாங்க குடம் நீரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம். வாழ்க வளமுடன். வியூவர்ஸ் அனைவருக்கும் காலை வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 எல்லாருக்கும் நல்லதை செய்யும் நன்மையாண்டாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். வணக்கம் வணக்கம். முதல்ல கணேஷ் வரார். எப்போவும் கணேஷை கும்பிட்டுட்டு தான் மற்றதெல்லாம். கணேஷ அனுப்புன இறைவனுக்கு நன்றி. ஓம்ங்கிற பிரணவத்தினுடைய அம்சமே கணேசர் தான். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கணேஷுக்கு.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கண் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீங்கள் கணேசு படுக்க போகும்போது ஹனுமந்தாய நமக ஹனுமந்தாய நமகன்னு சொல்லுங்க. சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை அறியாமலே தூங்கிடுவீங்க. கணேஷ். இல்லை இது கஷ்டமாக இருக்குன்னா கோவிந்தாய நமக கோவிந்தாய நமக சொல்லிக்கிட்டே தூங்குங்க, தூக்கம் வந்துடும். நீங்கள் எப்போ தூங்குனீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. கோவிந்தாய நமக கோவிந்தாய நமகன்னு சொல்லும்போது நீங்கள் எப்போ தூங்குனீங்கன்னே உங்களுக்கு தெரியாது, கனவும் வராது. கவலைப்படாதீங்க. உங்கள் குல தெய்வத்தை நினச்சி திருநார் பூசிட்டு படுங்க. ஓஹோ, நீங்கள் அதுக்கு விநாயகருக்கு போய் ஒரு வெடலை போட்டுருங்க, அவரை தீர்த்துருவார். கவலைப்படாதீங்க. விநாயகருக்கு வெடலை ஒரு வெடலை போட்டுட்டு 11 சுற்று சுற்றி எனக்கு நீ தான் துணை அப்படின்னு கும்பிட்டுருங்க, சரியாக போயிடும், ஒன்றும் செய்யாது.